அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த துஆவை ஓதி, இந்த மூன்று துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் மிகவும் எளிதாக பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த மூன்று திக்ருகளையும் ஓதுவோம். அதில் முத முதலாவது திக்ர் என்னவென்றால், யா சமீஉ யா அல்லாஹ், யா சமீஉ யா அல்லாஹ் என்ற இந்த திக்ரை ஓதுவோம். அனைத்தையும் கேட்கக்கூடியவன் யா அல்லாஹ் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை நாம் அதி நூறு தடவை ஓதுவோம். அதே போன்று இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத்தை ஓதுவோம். நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத்தை நாம் ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது, ரப்பனா வ தகப்பல் துஆ என்ற இந்த துஆவை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். யா அல்லாஹ், எனது துஆவை அங்கீகரிப்பாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை இறுதியாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹினுடைய உதவியும் நம்மை வந்தடையும்.